வெள்ளிக்கிழமை, புரட்டாசி 1, திருவோண நட்சத்திரம், ஏகாதசி விரதம் என்று பல செல்வ சூட்சமங்களை ஒன்றுடன் இணைத்து வரக்கூடிய ஒரு நன்னாள் பொன்னாள். ஆனந்த வணக்கம். நாளை மிக மிக தெய்வீகமான சூட்சமமான ஒரு நன்னாள். நாளும் தேதியும் திதியும் பார்த்து, நாளும் திதியும் பார்த்து நாம் நல்லதை வாங்கினால் நம் வாழ்க்கையில் நலம் வளம் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஸோ வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உப்பு வாங்குவதே செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே உப்பு வாங்கிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு அந்த உப்புக்கு அருகில் விளக்கு ஒன்று ஏற்றி ஆத்மார்த்தமாக ஓம் நமோ நாராயணா, ஓம் காமாட்சமனே நமோ நம என்கின்ற 2 மந்திரங்களையும் 108 முறை 108 முறை சொல்லி அந்த உப்புல உங்களோட மோதிர விரல்ல லைட்டாக மஞ்சள், இந்த மோதிர விரல் நுனியில் லைட்டாக மஞ்சளை தடவி அந்த உப்புக்குள்ளே வச்சு ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு 5 முறை எழுதுங்கள். அந்த உப்பை உங்களோட உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்போட கலக்கி அதைய உணவாக பயன்படுத்துங்க. இதைய அனைவரும் மறக்காம வரும் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 17ஆம் தேதி வீட்டில் செய்து சகல ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நாளில் காலையிலேயோ மாலையிலேயோ தங்கமோ வெள்ளியோ வாங்கிட்டு வந்து பயன்படுத்துவது செல்வ செழிப்பை, செல்வ ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். உங்கள் அனைவருக்குமே செல்வ ஆகர்ஷணங்கள் ஏற்பட வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எல்லாம் தீர்வதற்கு இந்த மாதிரி ஒரு சூட்சமமான நாட்களில் இந்த மாதிரி விஷயங்களை செய்வது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். செலவே இல்லாமல் செல்வ செழிப்பை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் அனைவருமே பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென எல்லாம் வல்ல குபேரரை மனதார வேண்டி வாழ்த்துகிறேன். யார் யார் என்ன வாங்க போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நான் அனுப்பக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காக நான் தினமும் ஒரு டெலகிராம் லிங்கை கிரியேட் பண்ணி அதில் மந்திரங்கள், தன்னம்பிக்கை ரகசியங்கள், வழிபட வேண்டிய கோயில்கள் என பல ரகசியங்களை அந்த டெலகிராம் குரூப்பில் பதிவு செஞ்சுட்டு வரேன். அந்த குரூப்பில் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. அனைவரும் சகல ஐஸ்வர்யங்களையும் இந்த புரட்டாசி மாதம் பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.